ஹலோ கைஸ், ஆர்த்திக்கு 26 வயசு ஆகுது. ஸோ அவங்க ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடியதான ஆளுக்கும் இது செகண்ட் மேரேஜ் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா தான் அவங்க லைஃப் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த பிரச்சனையின் காரணமாக இவங்க ரெண்டு பேர் லைஃப்லையும் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலத்தில் திருவாக்கவுண்டனூரை சேர்ந்ததான கோவிந்தராஜ் மகள் தான் ஆர்த்தி. அவங்க வயசு 26 ஆகுது. ஸோ அவங்களுக்கு ரெண்டு பையனுங்களும் இருக்காங்க. 2021 கொரோனா டைம்ல தான் ஆர்த்தியோட ஹஸ்பண்ட் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் ஆர்த்தி தான் அவங்க பையனுங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இவங்க பசங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு இவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு ரன் பண்ணிட்டு வராங்க. அதே சேலத்தை சேர்ந்ததானே சீலநாயக்கன்பட்டி ஜிஆர் நகரை சேர்ந்ததானே America Engineer பாஸ்கர் அவருக்கும் ஆர்த்திக்கும் மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ கைஸ், ஆர்த்திக்கும் இது செகண்ட் மேரேஜ் தான். சீலநாயக்கன்பட்டி ஜிஆர் நகரை சேர்ந்ததான America Engineer பாஸ்கருக்கும் இது செகண்ட் மேரேஜ் தான். ஸோ ரெண்டு பேரும் 2023 பிப்ரவரியில் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்களோட லைஃப் நார்மலாக தான் ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாருடைய குடும்ப வாழ்க்கையிலும் நடக்கிறதான பிரச்சனைகள் மாதிரி இவங்க லைஃப்லையும் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அது சில டைம்ல அவங்க சரி பண்ணிடுறாங்க. ஸோ கைஸ், இவங்க நார்மலாக போயிட்டு இருந்தானே இவங்க வாழ்க்கையில ஒரு நாள் வரும். ஸோ அந்த ஒரு நாள் இவங்களுடைய லைஃபே மாற்றி போகணும் அப்படின்னுட்டு ஆர்த்தியும் நினச்சிருக்க மாட்டாங்க, பாஸ்கரும் நினச்சிருக்க மாட்டாரு. ஸோ அந்த ஒரு நாளும் வருது. பாஸ்கரோட ஊரான சீலநாயக்கன்பட்டியிலிருந்து கார்ல பாஸ்கரும் ஆர்த்தியும் ஆர்த்தியோட ரெண்டு பசங்களும் சீலநாயக்கன்பட்டி அவுட்டரில் இருக்கிறதான பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் ஆர்த்திக்கு தெரிய வருது. அதுதான் பாஸ்கருடைய உண்மையான வயசு தெரிய வருது. ஸோ அவருக்கு உண்மையான வயசு 55 ஆகுது. ஆனால் கல்யாணம் பண்ணும்போது 40 வயசு தான் ஆகுது அப்படின்னுட்டு ஆர்த்திக்கிட்ட சொல்லி மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி போய் சொல்லலாம் அப்படின்னுட்டு வாக்குவாதம் நடக்க ஆரம்பிக்குது. ரொம்பவும் டென்ஷனான பாஸ்கர் அந்த சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேயே ஆர்த்தியும் அவங்க ரெண்டு பையனுங்களையும் இறக்கி விட்டுட்டு அவர் தங்கிறதான லாட்ஜை நோக்கி போயிட்டாரு. ஸோ நடு ரோட்ல நிற்கிறதான ஆர்த்தி ரொம்பவும் கோமாயி சேலத்தில் இருக்கிறதான மகளிர் காவல் நிலையத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பாஸ்கர் அவர் வந்து என்னை ஏமாத்தி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு, அது இல்லாமல் எங்களை ரொம்பவும் சித்திரவதை பண்ணாரு, என்னையும் என்னுடைய பையனையும் கொலை பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டவும் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னுட்டு ஆர்த்தி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ போலீஸும் என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கணும் அப்படின்னுட்டு பாஸ்கர் தங்கிறதுக்கான லாட்ஜ் நோக்கி போலீஸ் போயிடுறாங்க. அதே டைம்ல ஆர்த்தியும் அந்த லாட்ஜுக்கு போறாங்க. பாஸ்கர் லாட்ஜில இருந்து கார்ல ஏத்தின உடனே ஆர்த்தி அந்த போலீஸ்காருக்கு முன்னாடி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. என்னை ஏமாத்திட்டாரு, ஸோ வயசு இவருக்கு 55 ஆகுது, ஆனால் 40 தான் ஆகுதுன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாரு, என்னுடைய வாழ்க்கையே போச்சு, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னுட்டு அந்த இடத்துல போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. பாஸ்கரை போலீஸ் கூட்டிட்டு போனாதான் விசாரணையின் மூலயமா தான் என்ன நடந்தது அப்படின்ட்டு தெரிய வரும். அதனால ஆர்த்தியை அப்புறப்படுத்துறாங்க. ஸோ போலீஸ் பாஸ்கரை விசாரிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போறாங்க. ஸோ அங்கே போயிட்டு விசாரிக்கும் போது எல்லாமே உண்மை அப்படின்ட்டு ப்ரூஃப் ஆகுது. வன்கொடுமை தடுப்பு சட்டம், கொலை மிரட்டல் சட்டத்தின் கீழே பாஸ்கரை வந்து விசாரிச்சு கைது பண்ணி ஜெயிலில் போட்டுடுறாங்க.